Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கொண்டக்கடலை கிரேவி தாங்க. சூப்பரான ஒரு கிரேவி பார்க்கலாங்க. தேங்காய் பால் கொண்டக்கடலை கிரேவி. நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இது வெள்ளை கொண்டக்கடலை. நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை கூட இதே மாதிரி செய்யலாங்க. இதை நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு இதை இப்போ காலையில் ஒரு நாலு விசில் விட்டுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சரிங்களா? நாலு விசில் இல்லைன்னா ஒரு அஞ்சு விசில் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். எடுத்து நான் இதை தண்ணி வடிகட்டி இதை வச்சுருக்கேன். வேக வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க, சரிங்களா? இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பத்தை வச்சிட்டேன், எண்ணெய் கடாய் வச்சு கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் எண்ணெய் விடலாங்க. நல்லா சூடாயிட்டு பாத்திரம். இப்போ ஒரு துண்டு பட்டை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி எடுத்துருக்கேங்க. காரம் அவ்வளோ தேவையில்லை, ஏன்னா மிளகு பொடியும் போடுறோம் நம்ம, அதனால காஷ்மீரி மிளகாய் பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாய் பொடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியா பொடி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டாங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுது. இந்த டைமில் நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கி வரும்போது நம்ம ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிர்ச்சி மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டோம். தனியா பொடி, சோம்பு அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். அதனால் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ம பச்சை வாசனைலாம் போயிடுது மசாலா. இந்த கொண்டக்கடலேருந்து ஒரு கால் கப்பு கொண்டக்கடலை எடுத்து வச்சிடலாம். இப்போ அரைச்சி இதில் விடலாம். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக இருக்குங்க. அதனால் இப்போ கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் லிஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. லிஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு புரியும் மசாலாலாம் எவ்வளோ சேர்க்குறேன்னு. எப்போவுமே நான் லிஸ்ட்டு கொடுக்குறது தாங்க உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. எதனா டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி மசாலா வதக்கிட்டதால இந்த கொண்டக்கடலை வேக வச்சோம் இல்லைங்களா, அதோட தண்ணி ஒரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்க்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் போட்டு நம்ம நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரலாம் கொதிக்க வச்சுருக்கோங்க. பாருங்கள், ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ இந்த டைமில் நம்ம நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, கால் கப்பு கொண்டக்கடலை எடுத்து அதையும் இதில் விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கெட்டியான பால் எடுத்து வச்சுருக்காங்க. இது முதல் பால் தான், ரெண்டாம் பால் மூணாம் பால்லாம் வேண்டாம். இந்த அளவுக்கு பால் விட்டால் போதும். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு வெண்ணெய், கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து ஒரு காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டு மேலே கொத்தமல்லிலாம் போட்டு தாளிச்சு விட்டுடலாங்க. ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்செடுத்து இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்லோ பண்ணிடுறேன் அடுப்பை. இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுட்டு இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் பக்கம் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு துண்டு. அதை கருக விடக்கூடாது. அதில் ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க.
இதுலேயே நம்ம கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததும் கொஞ்சம் ஃப்ளேம் ஹை பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சூடாகும். ஏன்னா வெண்ணெய் கருகக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம் வச்சுருந்தேங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், பிளேட்டிங்கும் பண்ணிட்டேன் நான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிரேவி வந்து நான்கு, பூரிக்கு, சப்பாத்தி, பராட்டா, ஜீரா ரைஸ், கீ ரைஸு, பல்லவுக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சிம்பிளாகவும் நீங்கள் செஞ்சிடலாம் ஈஸியாக. பாருங்கள், இது வந்து நான் கொஞ்சம் லிக்விடாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் நெய் சாதத்தோடு சாப்பிட போகிறோம். அதனால் நீங்கள் வேணால் திக்காக கூட வச்சுக்கலாம். சப்பாத்தி பூரிலாம் வரும்போது கொஞ்சம் நம்ம திக்னஸ் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தின்னு திக்கு எப்போவுமே நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. மேலே கொஞ்சம் க்ரீம் போட்டிருக்கேன். வேணும்னா ஆட் பண்ணாது, சும்மா ஒரு இதுக்காக ஷோ பீஸ்க்காக நான் ஆட் ஆட் பண்ணியிருக்கேங்க. வேணும்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் க்ரீம் கூட ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்குங்க. இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர் டூப்பரான டேஸ்டியான ரெசிபிங்க அது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணுறீங்க, நிறைய பேர் பண்ணாமல் பார்க்குறீங்க. பண் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.